இந்த நூற்றாண்டின் ஈடு இணையற்ற தலைவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரை பற்றி பெரும்பாலும் தன்னை பற்றி விளம்பரம் செய்து கொள்ளாத மனிதர் என்பதால் அவர் இந்த மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, குறிப்பாக வந்து சாதி பேதமற்று கல்வி உதவி வேண்டி அவரை நாடி வருபவருக்கு என்னென்ன உதவி செய்தார் என்பதை பல பேருக்கும் தெரியாதுங்கிறதுனால இந்த நூற்றாண்டின் ஈடு இணையற்ற, குறிப்பாகவே தமிழகத்தில் தலித் மக்களின் விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர் அப்படின்னு சொல்லுவது மிக பொருத்தமாக இருக்கும். எனக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வந்து எப்படி அறிமுகம் அப்படின்னா, நான் கோவை சட்டக்கல்லூரியில் சட்டம் படிச்சுட்டு இருக்கும் பொழுது சென்னையை நோக்கி வரக்கூடிய எனது வகுப்பு தோழர்கள் அல்லது சட்டக்கல்லூரி மாணவர்கள், அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் போராட்டம் சார்ந்தோ அல்லது ஏதோ ஒரு பொது சேவைக்காகவோ பொது நோக்கத்திற்காகவோ அல்லது வழக்கு சார்ந்தோ சென்னையை நோக்கி வரும் பொழுது அங்கே போனால் பிஎஸ்பி கட்சி அலுவலகம் இருக்குது, ஆம்ஸ்ட்ராங் தோழர் இருக்கார். அவரை பார்த்து வந்து செலவுக்கு தொகையும் வாங்கிட்டு அலுவலகத்திலேயே நம்ம தங்கிட்டு வந்துடலாம் ரெண்டு மூணு நாளா அப்படின்னு சொல்லும்போதே ஆச்சரியமாக இருக்கும். இல்லை நினச்சவன்லாம் வந்து சென்னை போகலாம், அங்கே ஒரு பிஎஸ்பி ஆஃபீஸ் இருக்குது, அங்கே ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இருக்கார், அவரை போய் பார்த்து தங்கிட்டு செலவு காசு வாங்கிட்டு அங்கே இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரலான்னு சொல்லும்போதே இப்படி ஒரு மனிதர் இருக்கிறாரா, வரவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய தங்கிறதுக்கு இடம் கொடுத்து சட்டம் சார்ந்து படிக்கவோ இல்லை வேறு எதுவும் பொது நோக்கத்திற்காகவோ போராட்டத்துக்கு அவங்க வர்றது வேற ஒரு போராட்டம், வேற ஒரு சமாச்சாரத்துக்காக இருக்கும். ஆனால் அங்கே போனால் நமக்குன்னு ஒரு இருப்பிடம், நமக்குன்னு ஒரு இடம், நமக்குன்னு உதவி செய்ய ஒருத்தர் இருக்காருங்கிற நம்பிக்கை வந்து இத்தனை நாள் இருந்தது. சென்னையை நோக்கி யார் வந்தாலும், நீங்கள் சமீப காலமாக அண்ணன் படுகொலை செய்யப்பட்டது, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் படுகொலை செய்ததுக்கு பிறகு செய்யப்பட்டதற்கு பிறகு சோசியல் மீடியாவில் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கலாம். என்னை வந்து லா படிக்கணும்னு நான் விருப்பப்பட்டேன், எனக்கு வந்து படிக்கிறதுக்கு செலவு காசு இல்லை, அண்ணன்ட்ட போய் சொன்னேன், அவர் தான் எனக்கு பணம் கொடுத்தாரு. ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லை, அவர்கிட்ட போய் கேட்டேன், பணம் கொடுத்தாரு. பார் கவுன்சில் என்ரோல் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து பணம் இல்லை, சிரமப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், அண்ணன் ஃபோன் பண்ணி சொன்னார், என்ரோல் பண்ணாங்க. நான் எனக்கு இங்கிலீஷ் வந்து தெரியாமல் இருந்துச்சு, என்னை வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் சேர்த்து விட்டாரு. இன்னும் பல பேர் சொல்கிறத கேட்டிருப்போம். அப்படி யாரெல்லாம் வந்து உதவின்னு அவரை நாடி வராங்களோ அவங்க எல்லாத்துக்குமே தவிர்க்காமல் அவர் உதவி செஞ்சுருக்காரு. சிறு வயதிலிருந்தே ஆழ்ந்த சமூக புரிதலும் கொள்கை கோட்பாட்டு புரிதலோடும் இருந்ததுனால தான் அவர் என்ன பண்ணார், அரசியலை நோக்கி வந்தார், வரலாற்றை நோக்கி அவருடைய தேடுதலை செலுத்தினார். ஏன்னா ஒரு ஒரு மெச்சூரிட்டி இருந்தால் மட்டும்தான் ஹிஸ்ட்ரியை வந்து தேடி படிக்க முடியும். எந்த துறையாக இருந்தாலும் பாருங்கள், அந்த துறையில் நீங்கள் வல்லு வல்லுநத்துவம் பெற்றதுக்கு பிறகு வரலாற்றை நோக்கி எப்போ வருவாங்கன்னா, மற்ற துறை சார்ந்த ஹைட்டை ரீச் பண்ணதுக்கு பிறகு தான் அந்த துறையோ இல்லை அதை சார்ந்த வரலாற்றை நோக்கி போவாங்க. ஆனால் அண்ணன் வந்து ரொம்ப சின்ன யங் ஏஜ்லேயே வரலாற்றை நோக்கி வந்துட்டார். தன்னுடைய வரலாறு என்ன, ஏன் இந்த சமூகம் இப்படி வந்து அடிமைப்பட்டு கிடக்கு, இவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளுக்கெல்லாம் காரணம் என்ன, இதற்கான தீர்வு என்னவாக இருக்க முடியும் அப்படின்னு நோக்கி தனக்கான ஒரு பாதையை வகுத்துக்கிட்டாரு. குறிப்பாக எனக்கு அறிமுகம் என்னென்னா, நான் சில பொதுநல வழக்குகள் என்னுடைய பெயர்லேயே நான் போட்டிருக்கேன். என்னுடைய நண்பர்கள் வந்து பொதுநல வழக்குகள் ஷெட்யூல் காஸ்ட் மாணவர்களுக்காக ஸ்காலர்ஷிப், போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வராமல் இருந்தது. அது ஒரு வழக்கு போட்டு எங்கள் என்னுடைய மூத்த வழக்கறிஞர் ஐயா சத்யச்சந்திரன் அவர்களை வச்சு வழக்கு நடத்தி ஒரு தொள்ளாயிரம் கோடியை மாணவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தோம். நான் சில வழக்குகள் என்னுடைய பேர்லேயே பொதுநல வழக்குகள் நம் சமுதாயம் சார்ந்து போட்டிருக்கேன். தலித் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய, தலித் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைகளுக்கு எதிராக வழக்குகள்லாம் போட்டு அந்த வழக்கின் தீர்ப்புகளை பார்த்து அவர் பாராட்டி நமக்கு வீட்டுக்கு அழைச்சி ரொம்ப நேரம் வந்து ambedkar ஐ பற்றியும் ஐயா அயோத்திதாசர் பண்டிதரை பற்றியும் ஏன் இந்த தலைப்பாக கட்டியிருக்கீங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று காரணங்கள் என்ன அதையும் தெரிஞ்சுக்கிட்டு, மகாத்மா ஜோதிபா ஃபுலே, சாவித்ரிபாய் ஃபுலேவுடைய பங்களிப்பு என்ன, இதையெல்லாம் சொல்லி தன் வாழ்நாளில் தனக்கு பிறந்த குழந்தைக்கு பேர் கூட சாவித்ரிபாயின்னு பேர் வச்சிருந்தார். அதுதான் உண்மையாலுமே புல்லரிப்பாக இருந்துச்சு. எல்லாரும் கதை பேசுவாங்க, ஆனால் தன் வாழ்நாளில் அதை கடைபிடிப்பாங்களாங்கிறது கஷ்டம். தன் பிற தனக்கு பிறந்த குழந்தைய தான் போட்டிருக்கிற தலைவர்களான சாவித்ரிபாய் ஃபுலே பேரை வச்சிருந்தாரு. இந்த மாதிரி ரொம்ப நேரம் பேச ஆரம்பிச்சாருன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து வரலாற்றை பேசுவார். ambedkar அண்ணல் ambedkar எழுத்துக்களை பேசுவார். அப்புறம் அவர்களுடைய பேச்சுக்களை பேசுவார். அவர் சொல்கிற விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயமா இருக்கும், ஆனால் அவர் ரொம்ப தேடி பிடிச்சி படித்து அந்த விஷயங்களை சொல்லுவார். அவ்வளோ ஆழ்ந்த படிப்புள்ளவர். ரொம்ப எளிமையாக வந்து மக்களுடைய பாஷையில் அதை பேசி புரிய வைப்பார். இப்போ போனாவே வந்து வாம்மா போம்மா, நம்மளே நம்ம வாம்மா என்னம்மா சாப்பிட்டியா, பிள்ளைங்க வந்துக்கிறாங்க ஏதாவது கறி வாங்கிட்டு வாங்கடா அப்படிம்பாரு. என்ன விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்களோ அதை வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிட சொல்லு சாப்பிட வைப்பார். என்ன புத்தகம் படிக்கிறீங்கன்னு கேட்பாரு. கேட்டுட்டு அவர் சில புத்தகங்களை வந்து சஜஸ்ட் பண்ணுவார். நமக்கு பிடிச்ச புத்தகங்கள் வந்து அவர்கிட்ட இருக்குது. அவரோட லைப்ரரி வீட்டுக்குள்ளே போனால் பெரிய லைப்ரரி வச்சுருக்காரு. கூட்டு போய் லைப்ரரி காட்டு அங்கிருந்து புத்தகங்களை எடுத்து கொடுத்து படிக்க சொல்லுவார். என்ன அவரை பற்றி பேசும்போது அழுகதான் வருது. இப்படி ஒரு தலைவன் வந்து இனி ஒரு காலம் வர முடியுமான்னு தெரியல, வருவாராங்கிறது தெரியல, பேச்சு வரல. வேற எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப சரளமாக பேசிட முடியுது. இப்படி ஒரு தலைவனுடைய இழப்பு வந்து பேசுறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்பவுமே எச்சரிக்கையா இருக்கிறவர். ஏன்னா இந்த சமுதாயத்துல ஒரு தலித் தலைவரா எமர்ஜ் ஆகுறதுன்னா தான் அவ்வளோ பிரச்சனையா இருக்கு. உடனடியாக அவருக்கு வந்து ஒரு முத்திரை குத்தி கட்ட பஞ்சாயத்துக்காரன், ரவுடிசம் பண்றவன்னு முத்திரை குத்துறது தான் தொடர்ச்சியாக அந்த மண்ணில் வந்து தலித் தலைவர்கள் மீது சுமத்தப்படக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு. யாரு தான் கட்ட பஞ்சாயத்து பண்ணல, எல்லா கட்சிக்காரனும் கட்ட பஞ்சாயத்து பண்றான். அவன் பண்ணா அதுக்கு பேரு வந்து சமாதானம் பண்ணி வைக்கிறது, இல்லைன்னா பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது, ரொம்ப முற்போக்கா முதிர்ச்சியா அதை வந்து அந்த அந்த பிரச்சனையை அணுகிறது அப்படிங்கிற ஒரு பேர் வச்சுக்கிறானுங்க. ஆனா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து தன் உரிமைக்காக ஒரு தலைவன் எழுந்து வரும் பொழுது அவனுடைய எழுச்சியை வந்து தொடர்ச்சியா ஆஹ் கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம்னு சொல்லி மட்டுப்படுத்துறதுங்கிறது உண்மையாக கண்டி கண்டிப்புக்குரியது. குறிப்பா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு எதிராக இது போன்ற குற்றச்சாட்டுகளை வைப்பதே தவறு. அவரால் கல்வி பெற்ற மாணவர்கள் ஏராளங்க இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேத்துக்கு மேல வந்து லா படிச்சிருப்பாங்க. மூவாயிரம் வழக்கறிஞர்களை வந்து அவர் உருவாக்கி விட்டுருக்காரு. திருவள்ளூர், பூந்தமல்லி, காஞ்சிபுரம், சென்னை, குறிப்பா இந்த சர்க்கிள் இருக்கக்கூடிய பசங்களை ஏகப்பட்ட பசங்க வந்து வழக்கறிஞரா அவரால் வழக்கறிஞர் ஆயிருக்காங்க. அது சார்ந்து இன்னும் குறிப்பா சொல்ல போனா ஒரு சாதி மத பேதமற்று முடியாத நபர்கள் யாரா இருந்தாலுமே வந்து கேட்டா உதவி செய்வார். அவ்வளவு நல்ல மனிதர், நல்ல பண்பாளர், ஆழ்ந்த புரிதல் கொண்ட அரசியல் புரிதல் கொண்ட தலைவர். அவர் வந்து அவர் தொடர்ச்சியா அவருடைய இருப்பு வந்து அவர் மிகப்பெரிய தலைவரா மாற்றிரும், அது இந்த தமிழகத்தின் அரசியல் போக்கை எதிர்காலத்துல வந்து திசை மாற்றும் அப்படிங்கிற ஒரு பயம் இங்க இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருந்ததா, இல்லை அதனாலதான் அவங்க வந்து அவரை அவருடைய மரணம் குறித்து ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்துட்டாங்களா? ஆனா இவ்வளவு பெரிய ஒரு மாநில தலைவரின் மரணம் குறித்து இவங்களுக்கு கண்டிப்பா தகவல் தெரியாம இருந்திருக்காது. ஆனா என்ன உண்மைங்கிறது தெரியல. ஒரு மாபெரும் தலைவரை இழந்துட்டு நாங்கள் எல்லாரும் நிக்கிறோம். ஒடுக்கப்பட்ட மக்களின் அதிகாரம் முழுசா வந்து கைவிட்டு போயிருச்சு அப்படிங்கக்கூடிய வருத்தம். என்ன மாதிரி அவர் கூட பழகுன அவரை பற்றி ஆழ்ந்த புரிதல் கொண்ட எல்லாத்துக்குமே இருக்கு. இனி வரும் காலங்களில் இப்படி ஒரு தலைவன் வருவாராங்கிறது தெரியல. அவர் மாதிரி கல்விக்கு உதவி செய்த, மாணவர்களை படிக்க வைத்த தலைவர்கள் இல்லை. எந்த பசங்க போனாலும் அவர் வந்து முதல்ல சாப்பிட்டியாம்பாரு, அப்புறம் என்ன புத்தகம் படிப்பான்னு கேட்பாரு. அவன் ஏதாவது டுவெல்த்து முடிச்சுட்டு நான் படிக்காமல் இருக்கேன், இல்லை இந்த இது முடிச்சுட்டு அடுத்து மேற்கொண்டு படிக்காமல் இருக்கிறேன்னு சொன்னால் அவனை படிக்க வைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத பார்ப்பார். தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு பேசுவார். பேசி மேற்கொண்டு அந்த பசங்களை படிக்க வைக்கலாம், அவனுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு தான் கேட்பார். அப்பேற்பட்ட தலைவர்களிருந்து நிற்கிறோம். இனி வரும் காலத்தில் அவருடைய வழியை பின்பற்றி அவர் என்ன அந்த மக்களுக்காக செய்யணும்னு நினைச்சாரோ, என்ன நோக்கத்திற்காக செயல்பட்டாரோ, என்ன லட்சியத்தை அடையணும்னு விருப்பப்பட்டாரோ, அண்ணல் ambedkar இன் வழியில், மகாத்மா ஜோதிபா ஃபுலேவின் வழியில், தந்தை பெரியாரின் வழியில் சமத்துவ சமுதாயம் படைக்க விரும்பிய சமத்துவ தலைவர், டைனமிக் லீடர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வழியில் பயணித்து அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றணும். அதுதான் அவரால் கல்வி பெற்ற அல்லது அவரால் இதுவரை சமூக பாதுகாப்பு அடைந்த அத்தனை மக்களுக்குமான கடமையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.